அண்ணா வேலைக்கு வந்துட்டீங்க போல என்ன?
ஓ ஆமாம்
நானும் லேட்டாக போச்சு. முள்ளிவாய்க்காலில் நாங்கள் பட்ட அவலங்களை ஒரு பாடலாக எழுதி பாடுவோம்ன்றான் நோக்கம்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் வந்தேன். நீங்கள் எது மொழி கொண்டு வந்த நீங்களோ?
இப்போ நான் அந்த ஈழ மண்ணே ஈழ மண்ணே முள்ளிவாய்க்கால் அந்த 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 முள்ளிவாய்க்காலில் உங்களுக்கு நினைவிருக்கா அப்படின்றது மாதிரி போட்டேன் நான்.
நல்ல நினைவில்
ஈழ மண்ணே ஈழ மண்ணே முள்ளிவாய்க்கால் நினைவில்லையா, எங்கள் தேச குரல்கள் கேட்கலையா? தீயிலே எரிந்த தேசம் குருதியில் குளித்த தேசம், தீயிலே எரிந்த தேசம் குருதியில் குளித்த தேசம், மறைந்திடுமா வலிகள் மறந்திடுமா, மறைந்திடுமா வலிகள் மறந்திடுமா? ஈழ மண்ணே ஈழ மண்ணே முள்ளிவாய்க்கால் நினைவில்லையா, எங்கள் தேச குரல்கள் கேட்கலையா? உரிமைகள் கேட்ட இனம் உலகமே அளித்த தினம், உரிமைகள் கேட்ட இனம் உலகமே அளித்த தினம், மறைந்திடுமா வலிகள் மறந்திடுமா, மறைந்திடுமா வலிகள் மறந்திடுமா? ஈழ மண்ணே ஈழ மண்ணே முள்ளிவாய்க்கால் நினைவில்லையா, எங்கள் தேச குரல்கள் கேட்கலையா? நந்திக்கடலே அழுகிறது கரைகளை தேட துடிக்கிறது, நந்திக்கடலே அழுகிறது கரைகளை தேட துடிக்கிறது, குருதிகள் நனைந்த மண்ணே குளறி அழுகிறது மண்ணே, குருதிகள் நனைந்த மண்ணே குளறி அழுகிறது மண்ணே. ஈழ மண்ணே ஈழ மண்ணே முள்ளிவாய்க்கால் நினைவில்லையா, எங்கள் தேச குரல்கள் கேட்கலையா? வைகாசி மாதம் வரலாற்று மாதம், வைகாசி மாதம் வரலாற்று மாதம், நினைவுகள் நெஞ்சை நிறைத்திடும் மாதம், நினைவுகள் நெஞ்சை நிறைத்திடும் மாதம்.
உரிமைகள் கேட்டோம் நீதியை கேட்டோம், உரிமைகள் கேட்டோம் நீதியை கேட்டோம், கடைசியில் வெண்மணல் சிவந்ததம்மா, மக்களின் உயிரை குடித்ததம்மா. கடைசியில் வெண்மணல் சிவந்ததம்மா, மக்களின் உயிரை குடித்ததம்மா. நந்தி கடலே அழுகிறது, கரைகளை தேட துடிக்கிறது. குருதிகள் நனைந்த மண்ணே குளறி அழுகிறது மண்ணே, குருதிகள் நனைந்த மண்ணே குளறி அழுகிறது மண்ணே. ஈழ மண்ணே ஈழ மண்ணே முள்ளிவாய்க்கால் நினைவில்லையா, எங்கள் தேச கூறல்கள் கேட்கலையா. இப்போ இந்த முள்ளிவாய்க்காலில் வந்து மக்கள் பட்ட பாடுகள் அவலங்கள் இதெல்லாம் சொல்லியாச்சு.
தம்
இந்த நந்திக்கடல் வந்து உண்மைக்கும் அது வேதனைப்பட்டது வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு தான் தெரியும்.
ம் மக்களுக்கு.
அப்போ இதெல்லாம் எழுதியாச்சு. இன்னும் வந்து நாங்கள் சொல்ல வேணும், நிறைய வந்து கதைக்க வேணும்.
அப்போ இப்படி சொல்லுவோம் அண்ணா, இனி எங்களால் சொல்ல இயலா, இதை நீங்கள் நாங்கள் விவரிக்க இயலாத நிலைமையில இருக்கிறோம் நாங்கள் அப்படின்றதை சொல்லுவோமா?
அப்படியா உண்மை.
ஏண்டா இப்படி போவோம். இது எங்களோட ஈழ மண்ணை அதை முடிஞ்சா பிறகு, அந்த வரி முடிஞ்சா பிறகு, இது முள்ளி வாய்க்காலின் பாடல் சொல்லில் அடங்காத தேடல்.
ஆ ஆ ரைட். இது
ஏண்டா இது சொல்ல இயலாதுன்னு. இது முள்ளி வாய்க்காலின் பாடல் சொல்லில் அடங்காத தேடல். அன்று பிணங்களால் நிறைந்தது தேசம். அப்படி போடுவோம். அன்று பிணங்களால் நிறைந்தது தேசம், இன்றும் மனிதர் மேல் மாமிச வாசம்.
உண்மை உண்மை. அதுண்ட வடு வந்து இப்போ இருக்குதான் என்ன.
அப்ப அந்த இந்த உங்களோட ஈழ மண்ணுக்கு பிறகு அந்த வரி எழுதினீங்கண்டா, இது முள்ளி வாய்க்காலின் பாடல்.
சரி. இது முள்ளி வாய்க்காலின் பாடல், சொல்லில் அடங்காத தேடல்.
முள்ளி வாய்க்கால்
அன்று பிணங்களால் நிறைந்தது தேசம், என்றும் மனிதர் மேல் மாமிச வாசம். அன்று பிணங்களால் நிறைந்தது தேசம், இன்று மனிதர் மேல் மாமிச வாசம். ஈழ மண்ணே ஈழ மண்ணே முள்ளிவாய்க்கால் நினைவில்லையா, எங்கள் தேச குரல்கள் கேட்கலையா. இப்போ இதெல்லாம் நாங்கள் எங்கட மக்கள் பட்ட அந்த துன்பத்தை நாங்கள் எழுதிட்டோம், சொல்லிட்டோம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு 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 பதிவை வந்து நாங்கள் சொல்ல வேணும்.
அறிவுரை சொல்றேன். அறிவுரை இல்லை, இதை அறிவிக்கிற மாதிரி
அறிவுரை இல்லை. இதை வந்து நாங்கள் எங்களோட மக்கள்கிட்ட துயரத்தை நாங்கள் வார அரசாங்கத்துக்கு சொல்லத்தானே வேணும்.
சொல்ற மாதிரி. ம்
அப்போ நாங்கள் ஒரு வரியை போடுவோம். என்ன,
நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
இதில் அந்த நீங்கள் அறிவிக்கத்தானே போகிறீங்க.
ஓ
அப்போ இது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்குற மாதிரி சொல்லுவோம். அறிவீரோ அரசாங்கமே, அறிவீரோ அரசாங்கம் உங்களுக்கு தெரியுமா, எப்படியெல்லாம் நடந்தது தெரியுமா, அறிவீரோ அரசாங்கமே.
ஆ ரைட் ரைட். நான் நீங்கள் உங்களுக்கு தெரியுமா இப்படி எல்லாம் நடந்திருக்கு?
இதில் என்ன நான் யோசிச்சேன், நான் என்னண்டா இதே விஷயம் நான் யோசிச்சேன்னா, அந்த இப்போ இது இருக்குதானே, அந்த பிள்ளை ஒன்று வந்து அம்மா செத்தது தெரியாமலே முளையில் வந்து பால் குடிச்ச ஒரு ஃபோட்டோ உண்டு உழவினா தானே, அதை இதுக்குள்ள போடுவோமோண்டு யோசிச்சேன்.
ஓ ஆ தெரியும் தெரியும். அது உண்மைக்கும் நினைச்ச கண்கலங்கும் உயிர் இல்லை என்று அறியாமல் முளை சென்று
உயிர் இல்லை என்று தெரிஞ்ச பிறகும் பிள்ளை அப்போ எப்படி உயிர் இல்லை என்று அறியாமல் முளை சென்று குடித்த உயிர் இல்லை என்று அறியாமல் முளை சென்று குடித்த எம் குழந்தையின் பசியினை அறிவீரோ அரசாங்கம்.
ஆ முளை சென்று குடித்த அறிவீர அரசாங்கம்.
அப்படி அறிவீரோ அரசாங்கமே கடைசியை போட்டு முடிச்சு விடுவோம்.
ரைட், சரி சரி, நல்ல.
சரியா? அறிவீரோ அரசாங்கம்.
அடுத்தது
அடுத்தது இந்த நான் அன்றைய சொன்ன இன்னும் சொல்லணும் அந்த isaipriya அக்காவுக்கு நடந்த அந்த வேதனைகள், அது வாக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு நடந்த அது சம்மந்தமான விஷயத்தை ஒரு நாசுக்கா சொல்கிற மாதிரியான அதுக்கும் இந்த அறிவீர அரசாங்கத்தையுமே பயன்படுத்துவாங்க.
ஆ அது சரியா, நிறைய நிறைய விஷயங்கள். அவைக்கு தானே நாங்கள் சொல்ல போகிறோம்.
அறிவீரோ அரசாங்கமே
ம்
இதை மாதிரி போடுவோமா? நான் அது ஏதாவது ஒரு பொருள் ஒன்று எடுத்து அதை நாசமாக்கின மாதிரி, அப்படி நேரடியாக சொல்லாமல் ஒரு பொருள் எடுத்து அதை நாசமாக்கிட்டு
இல்லை, அதுதான் ஒரு பாவிக்க தெரியாமல் அந்த பொருளை வந்து ஒரு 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 இல்லாமல் பண்ணுறதை வந்து ஒரு இதாக சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு பேசு பொருளாக உபமானமாக சொல்லலாம்.
அதுக்கான பொருளோட ஒப்பிட இயலாது, ஆனால் ஒரு நல்ல உபமானம் கொண்டு வருவோம்.
சொல்லுங்க பாப்பா.
வீணையை போட்டு விடுவோமா? வீணை
ஆ ரைட் ரைட். அதாவது இசைக்க தெரியாமல்.
அறிவியல் இசைக்க தெரிஞ்சாம ஒருத்தன் இசை மீட்டும் வீணையின் நரம்புகள் அறுத்தவும் வஞ்சக கூட்டத்தை அறிவீர அரசாங்கம் அப்படி முடிச்சு விடுவோம்.
ஆ ரைட்டு, சரி சரி.
இசை மீட்டும் வீணையின் நரம்புகள் அறுத்தவும் வஞ்சக கூட்டத்தை அறிவீரோ அரசாங்கமே.
அறுத்தவும்
வஞ்சக கூட்டத்தை அறிவீரோ அரசாங்கம் அப்படி போடுவோம்.
சரி சரி. வஞ்சகர் கூட்டம் என்ன?
வஞ்சகரா, வஞ்சகர், வஞ்சகம் என்று போடாம வஞ்சகர் கூட்டத்தை அறிவீரோ அரசாங்கம், அறிவீரோ அரசாங்கம்,
வஞ்சகர் அறிவீரோ அரசாங்கமே.
அரசாங்கம். சரியா?
சரி,
அப்போ இதில் இதில் ஏன் தொடங்குவோம்? ஈழமண்ணை தொடங்கிட்டு வருவோம் என்ன? இல்லாட்டி நேரடியாக இதுக்கே வருவோமா?
இளமண் இதே பாடுவோம்.
அறிவீர அரசாங்கம், அறிவீர அரசாங்கம்
அது வந்து நாங்கள் ஒரு ஒரு இது தெரியுமா தெரியுமோ அப்படின்ட்டு தானே நாங்கள் கேட்குறோம்.
ரெண்டு அவைக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி. அவைக்கு எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும், ஆனால் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிற சில பேருக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி.
ஆ தெரியும். ஆமாம். அறிவீரோ அரசாங்கமே, உயிரிலை என்று அறியாமல் முளை சென்று குடித்தகம் குழந்தையின் பசியினை அறிவீரோ அரசாங்கமே.
அறிவீரோ அரசாங்கமே, இசை மீட்டும் வீணையின் நரம்புகள் அறுத்தவும் வஞ்சகர் கூட்டத்தை அறிவீரோ அரசாங்கமே.
நல்ல நல்ல.
அறிவீரோ அரசாங்கமே, அறிவீரோ அரசாங்கமே.